ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட எக்ஸ், நீங்கள் இப்போ No Contact பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ் என்ன மாதிரி தாட்ஸில் இருக்கார், உங்கள் எக்ஸ் வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்களா, என்ன பிரச்சனை நடந்தது, எதனால் பிரிஞ்சிங்க அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் எக்ஸ் கிட்ட உங்கள் எக்ஸ் மனசில் என்ன இருக்குது இப்போது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ லவ் ஆரக்கிள் டெக் மூலயமா யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் வந்து உங்கள் பர்சன் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மக்கிட்ட சொல்ல போகிறாங்க, தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். வேல்யூஸ், வேல்யூஸ்னு வந்திருக்கு. We have too many differences அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு irre irreplaceable, the way you love can never be matched. மூணாவது கார்டு நியூ சாப்டர். அடுத்து நாலாவது கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்கேப், எஸ்கேப்னு ஒரு கார்டு வந்திருக்கு. I left when things got hard. அஞ்சாவது கார்டு ஷேடோ சைடு. ஆறாவது கார்டு ரன்னர். ஓகே, இந்த ஆறு கார்ட்ஸ் வச்சு பார்க்கலாம். இதுலேயே தெரிஞ்சிருச்சு உங்கள் பர்சன் என்ன மாதிரி ஃபீலிங்ஸில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோன்னா நமக்கு வந்துட்டு வேல்யூஸ் அப்படின்னு வந்திருக்கு. வேல்யூஸ் கார்டு என்னென்னா, நம்ம ரெண்டு பேருமே லவ் பண்ணோம், ஆனால் வந்து அந்த காதலை வந்து ரெண்டு பேருமே வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம், நமக்குள்ளே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, வித்தியாசம் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து ப்ராக்டிக்கலாக இருக்க மாதிரியும் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்க மாதிரியும் அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்துட்டு வெளியில் எதையுமே காட்டிக்காமல் லவ் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்துட்டு வெளியில் எல்லாத்தையும் காட்டணும் அப்படின்ற எதிர்பார்ப்புலாம் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் தான், ஒரு எனர்ஜியை தான் இந்த வேல்யூஸ் கார்டு சொல்லுது. நம்ம இந்த இந்த டிஃப்ரென்சஸ் தான் வந்து நமக்குள்ளே ஒரு இடைவெளியை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அதே சமயம் அடுத்து இர்ரீப்ளேசபிள்னு ஒரு கார்டு வந்திருக்கு இல்லையா, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போவே அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, நீங்கள் கொடுத்த அன்பு, அந்த எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ், அந்த உங்களோட ப்ரெசன்ஸ், இது எல்லாமே வந்து யாராலையும் மேட்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அதை ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு soulmate மாதிரி அவங்க லைஃப்பில் வந்திருக்கீங்க இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து மூணாவது கார்டு வந்து new chapter, I am trying to move on அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த இப்போ ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்கீங்க, அந்த வழியிலேருந்து அவங்க தப்பிக்கிறது தப்பிக்க முடியாமல் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வழியிலேருந்து தப்பிக்க முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீயும் போயிட்ட, நான் ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த நியூ சாப்டர்லேயும் நீங்கள் தான் இருக்கீங்க. அடுத்து எஸ்கேப் அப்படின்ற கார்டு வந்திருக்கு இல்லையா, அவங்களோட உணர்வுகளுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு பதிலாக உங்கள் உங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்தது வந்து ரியல் லவ், அவங்க இவ்வளோ சின்சியராக இருப்பீங்க, இவ்வளோ ட்ரூத்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்காம எஸ்கேப் ஆகிட்டாங்க அந்த லவ்லேருந்து. அடுத்து ஷேடோ சைடு கார்டு வந்தது. ஷேடோ சைடுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட நிழல் பக்கம் எல்லாத்தையுமே நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. அதுவுமே உங்களை வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஒரு பாகுபாடு, ஒரு டிஃப்ரென்ஸை கொண்டு வந்துருச்சு. அடுத்து ரன்னர் ரன்னர் கார்டு என்னென்னா, இதுக்கப்புறம் நான் வந்து ஓ இதுக்கு முன்னாடி நான் ஓடி போனதே தப்பு, இதுக்கப்புறம் நான் ஓடி போக மாட்டேன், உன்னை உன்னை விட்டு ஓடி போக விரும்பலை, நான் அமைதியை தேடுறேன், அந்த அமைதி உன்கிட்ட தான் எனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஸோ உங்கள் பர்சன் நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க உங்களை பிரிஞ்சதால். ஓகேங்களா? அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ அவங்க இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.